இல்ல, பொன்முடி அந்த காலகட்டத்துல 10 ரூபாய் கொடுக்குற அளவுக்கு கூட இல்லைன்னு சொல்றீங்களா? அப்ப அந்த காலகட்டத்துல பொன்முடி அவர்கள் எப்படி எல்லாம் பேசியிருந்தாங்க?
நிர்வாக கடன், அதாவது நிதி வருவாயில் மட்டும் 7 லட்சம் கோடி. இது அல்லாம பொதுத்துறை நிறுவனங்கள், தமிழ்நாடு அரசுக்கு சொந்தமான நிறுவனங்கள்ல 4 லட்சம் கோடி, 12 லட்சம் கோடி நான் கடனை நான் சுமக்கணும், நாட்டு மக்கள் சுமக்கணும்.
Zhagaram நேயர்கள் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் தேசிய தன்னுரிமை கட்சியின் தலைவர் viyanarasu ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா. திமுக அமைச்சர் பொன்முடி அவர்களோட வழக்கு வந்து நீதிமன்றத்தில் வாங்கும்போது 3 ஆண்டுகள் சிறை தண்டனை வந்து அவர் விதிச்சிருந்தாங்க. இதற்கு முன்பு வந்து நீங்க பொன்முடியோட பழகியிருப்பீங்க, அவரோட பயணிச்சிருப்பீங்க. பொன்முடி இதற்கு முன்னாடி கலைஞர் ஆட்சி காலத்துல இருந்து அப்ப இருந்தே இருக்கக்கூடிய ஆட்கள், அவரை பத்தி உங்களோட கருத்து?
அவரோட நம்ம நெருங்கி பழகலை, பயணிக்கவும் இல்லை. நாங்கள் 1980 நான் இளைஞனாக இருக்கும்போது அவர் பகுத்தறிவாளர் கழகத்தில் இருந்தார். அவர் பேர் வந்து வேற பேர், மறந்து போச்சு, பொன்முடி, பேராசிரியர் பொன்முடி என்று பகுத்தறிவாளர் கழக கூட்டங்களுக்கு அப்போ பேச வருவார். அப்போ எங்கள் ஊர் சிறுவைகுண்டத்தில் அவருக்கு ஒரு கூட்டம் ஏற்பாடு செய்திருந்தோம் பகுத்தறிவாளர் கழகத்திலிருந்து. பேருந்தில் வந்து இறங்குவார். நான் தான் இப்போ இளைஞனாக இருந்ததுனால கூட்ட ஏற்பாட்டாளர்கள் நீ பொன்முடி பேராசிரியர் வந்து இறங்குவார், அரக்கை சட்டை வெள்ளை சட்டை போட்டிருப்பார், வேட்டி கட்டியிருப்பார், கையில் ஒரு பெட்டி வச்சிருப்பார், ஆள் நல்ல சகப்பு அழகாக இருப்பார், பார்த்து நீ கூட்டிகிட்டு வான்னு என்னை அனுப்புனாங்க. அப்போ நான் போய் பேருந்து நிலையத்தை காத்திருந்து அதே மாதிரி வந்து இறங்குனார். இரவு ஒரு 7 மணி அப்போ. அப்போ அந்த பேருந்து நிலையத்துக்கும் கூட்டம் பேசுகிற இடத்துக்கும் 1 கிலோமீட்டர் தொலைவு உள்ளுக்குள்ளே இருக்கும். அப்போ எப்படி போகிறது தம்பின்னாரு. அண்ணாச்சி ஒரு 10 ரூபா கொடுத்தா அந்த வாடகை டாக்ஸியில் போயிடலாம், கொடுத்துருவாங்களான்னு. உங்கள்கிட்ட பணம் இருக்கானாரு. என்கிட்ட இல்லைன்னாச்சு, நான் நடந்து தான் வந்தேன், நீங்கள் கொடுத்தா போயிடலாம், அவங்க கூட வாங்கிடுவேன்னாரு. இந்த பெட்டியை கையில் பிடின்னாரு. பெட்டியை வாங்கினேன், நடந்தே போயிடுவோம்னு நடந்து வந்துட்டார். 10 ரூபாய் வாடகை மகிழ்ந்து கொடுத்து கூட்டம் பேசுகிற இடத்துக்கு போக முடியாத பொன்முடி இன்றைக்கு எத்தனை கோடி? 6 கோடியா? 6 கோடி. இது வந்து நீதிமன்றத்தில் அதிகாரிகள், விசாரணை அதிகாரிகள் சொல்லுகிற கணக்கு. செம்மண் ஊழல் வழக்குன்னு எல்லாம் ஒன்று நடந்த அவர் மேலே பல ஆயிரம் கோடிக்கு சொத்து. அந்த கல்லூரி வளாகங்கள்லாம் எப்படி இருந்தது? இன்னைக்கு விழுப்புரத்தில் இருக்கு பாருங்க கல்லூரி வளாகங்கள், அதெல்லாம் எத்தனை ஆயிரம் கோடி பெருமதிப்புள்ள சொத்து.
திமுக கலைஞர் ஆட்சியிலே இந்த மாதிரியான ஊழல்களில் ஈடுபட்டிருக்காரு. அதுக்கு முன்னாடி
ஊழலின் தொடக்கமே அண்ணாச்சி வைகோ சொன்னார் இல்லையா, ஜெயலலிதா அம்மையார் வந்து ஊழலின் பெருவெள்ளம், ஊழலின் ஊற்றுக்கண் கலைஞர் கருணாநிதி சொன்னாரா இல்லையா? ஊழலின் ஊற்றுக்கண், ஊற்றுக்கண் அடைத்தா போதும் வெள்ளம் அடிஞ்சிரும்னு சொன்னார் இல்லையா? இப்ப இந்த வெள்ள காலத்தில் நம்ம இந்த சொற்களை பயன்படுத்த வேண்டியது. ஊற்றுக்கண்ணே திமுக தான். ஊழலின் ஊற்றுக்கண். சர்க்காரியா ஆணையம் சொன்னது இல்லையா? விஞ்ஞான பூர்வமான ஊழல் பேர்வழிகள், ஊழல் செய்தது, முறைகேடு நடந்தது, மக்கள் பணத்தை வாரி குவித்து கொண்டது எல்லாம் உண்மை, ஆனால் ஒன்றும் செய்ய முடியாது. அந்த மாதிரியான ஊழலின் ஊற்றுக்கண் திமுக, ஐயா கலைஞர் மு கருணாநிதி. யாரை மறுக்க முடியுமா? இன்னைக்கு கலைஞர் ஐயா கருணாநிதியினுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் உலகத்திலே அதி நுட்பமான வசதி வாய்ப்புகளை கொண்ட வானூர்தி ஒன்றை வைத்திருக்கிறத ஊடகத்தில் வருது, நாம் சொல்லலை. இந்த வானூர்தி 600 கோடி 700 கோடின்னு சொல்றாங்க. இது வைத்துக்கொண்டு, ஆனா ஐயா கலைஞர் திருவாரூர்ல இருந்து திருக்குவளையிலிருந்து எப்படி சென்னைக்கு வந்தார்? நெஞ்சுக்கு நீதியில் என்ன எழுதியிருக்கிறார்? அந்த மார்டன் இந்த படப்பிடிப்பு நிலையம் இருக்குல்ல சேலத்துல, அதுல எத்தனை ரூபாய்க்கு வேலை செய்தாரு? ஈரோட்டில் குடியரசுல வேலை பார்க்கும்போது ஐயா பெரியார்கிட்ட இவர் எவ்வளவு ஊதியம் வாங்கினாரு? அதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது இன்றைக்கு திமுக குடும்பத்தினர் சொத்து, பொன்முடி இருக்கட்டும், அமைச்சர்கள் இருக்கட்டும், அறிவாலயத்தின் சொத்து, திமுகவினுடைய சொத்து 350 கோடி 400 கோடி கொடுத்தாருல தம்பி அவருக்கு. இந்த வடநாட்டுக்காரர் இந்த தேர்தல் வேலை செய்வார் பாருங்க, கிஷோர் பிரசாந்த் கிஷோருக்கு ஒரு செய்தி பதிவு செய்ய விரும்புகிறேன் தம்பி.
பிரசாந்த் கிஷோர்.
1967 பொது தேர்தல் கூட்டணி வந்து விட்டது. அதுக்கு முன்பு தனித்து நின்னாங்க. 62ல தனித்து நின்னாங்க, 57ல தனித்து நின்னாங்க. வரலாற்று அடிப்படையில் சொல்றேன். தமிழர் தந்தை சீப ஆதித்தனர் ஒரு கூட்டணி உருவாக்கிட்டார் இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு பிறகு. அந்த 67ல 234 தொகுதிகளையும் செலவு செய்வதற்கு திமுக மொத்த தேவையே 10 லட்சம் ரூபாய். அறிஞர் அண்ணா சொல்ற 10 லட்சம் ரூபாய்க்கு நம்ம எங்க போவோம், 10 லட்சம் எங்க போவோம்னு. அப்ப ஐயா கலைஞர் தான் பொருளாளர், நீ தான் பொறுப்பு, 10 லட்சம். அதுல கூட மக்கள் திலகம் மாக்கோரா சொல்லுவாரு, அண்ணா நான் 1 லட்சம் ரூபாய் நானே தருகிறேன்னு. வேண்டாம் 1 லட்சம் வேண்டாம், உன் முகத்தை கட்டு 1 லட்சம் ஓட்டுன்னு சொன்னதை நம்ம படிக்கிறோம், பேசுறோம். ஆனா நானும் சிறுவன் அப்பவே கேள்விப்பட்டேன். ஆனா நிதி திரட்டி கடற்கரையில் கூட்டம் போட்டு கொடுக்கும்போது சைதாப்பேட்டை தொகுதி தம்பி 11 லட்சம்னார். கலைஞரே எழுதியிருக்காரு, எல்லாருக்கும் தெரிந்து செய்தான். 67 தேர்தலில் 11 லட்சம் ரூபாய் செலவு செய்து பொது தேர்தல் சந்தித்த திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த தேர்தலில் 350 கோடி ரூபாய் வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு சொன்ன வடநாட்டு பிரசாந்த் கிஷோருக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு எங்கிருந்து இந்த பணம் வந்தது? நான் ஏன் தம்பி 7 லட்சம் கோடி 8 லட்சம் கோடி கடனாளியா இருக்கணும்? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மதிப்புக்குரிய அன்புமணி ராமதாஸ் சொல்றாரு, நிர்வாக கடன், அதாவது நிதி வருவாயில் மட்டும் 7 லட்சம் கோடி, இது அல்லாம பொதுத்துறை நிறுவனங்கள் தமிழ்நாடு அரசுக்கு சொந்தமான நிறுவனங்கள்ல 4 லட்சம் கோடி, மொத்தம் 12 லட்சம் கோடி கடன் இருக்குங்கிறார். 12 லட்சம் கோடி நான் கடனை நான் சுமக்கணும், நாட்டு மக்கள் சுமக்கணும். பொன்முடி போன்றவர்கள், செந்தில் பாலாஜி போன்றவர்கள், மற்ற அமைச்சர் பெருமக்கள் எத்தனை பேர் இந்த பட்டியலில் வராங்க? ஏவே வேலு வராரு, அப்புறம் மற்றவங்களாம் கே என் நேரு வராரு, எல்லாரும் வராங்கல்ல. அப்ப நாட்டு மக்கள் 12 லட்சம் கோடி கடனை சுமக்கணும், இவங்களுக்கு மட்டும் எப்படி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடி பெருமதிப்புள்ள சொத்துக்கள் சேர்ந்தது? தமிழ்நாட்டின் குடிமகனா கேட்கிறேன், ஒரு வாக்காளனா கேட்கிறேன், விடை சொல்ல முடியுமா மாண்புமிகு முதலமைச்சர்? உதயநிதி ஸ்டாலினே ஒரு மிகப்பெரிய சொகுசு கார் வாங்கி வரி கட்டலைன்னு சொல்லி வழக்கெல்லாம் போனது இல்லையா? காரை தூக்கிட்டு போனாங்க இல்லையா? அமலாக்கத்துறையா வருமான வரித்துறை ஏதோ ஒன்று தூக்கிட்டு போனாங்க இல்லையா? எப்படி வந்தது? எந்த வயல்ல போய் மண்வெட்டி பிடிச்சு வெட்டினாங்க?
எந்த காட்டுல ஏர் பிடிச்சு உழுதாங்க? அல்லது எந்த கட்டடத்தில் ஏறி வேலை செஞ்சு இவங்க உழைத்தாங்க? அப்ப இதெல்லாம் ஊழலின் அடையாளம் தானே. நாட்டு மக்களை கடனாளியை வைத்துக் கொண்டு நாட்டை ஆண்டவர்கள் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருந்த குடும்பத்தை சார்ந்தவங்களாம் இன்னைக்கு பல ஆயிரக்கணக்கான கோடிகளுக்கு சொத்து மதிப்புள்ள ஒரு முதலாளிகளாக இருக்கிறாங்கன்னா எப்படி இல்லையா தம்பி? இதெல்லாம் தான் தமிழ்நாட்டின் அடையாளமாக இன்றைக்கு உலகத்திலே வந்து ஒரு அமைச்சர் 6 மாத காலம் அமைச்சரா பதவியில் இருந்து கொண்டே சிறையில் இருக்கிறது மிகப்பெரிய கேவலமான ஒரு சூழ்நிலை இல்லையா? தமிழ்நாட்டுக்கு இழுக்கை தேடி தராத இந்த சூழல் வேதனையோடு சொல்றேன் தம்பி. நாட்டின் குடிமகனா சொல்றேன், நாட்டின் மீது நாட்டு மக்கள் மீதும் அக்கறை உள்ள ஒரு தமிழனா சொல்றேன். அதனாலதான் ஒரு மாற்று அரசியல் வேண்டும் என்று நாங்கள்லாம் போராடி கொண்டிருக்கோம்.
இப்போ இன்றைய காலகட்டத்தில் வந்து வழக்குகள் பதிந்து உள்ள சிறைக்கு போகிற அளவுக்கு அமைச்சர்கள் இருக்கும்போது அன்றைக்கு வந்து ஊழலுக்கு எதிராக பேசியிருப்பாங்களே, திமுக அன்றைய காலகட்டத்தில் எப்படி செயல்பட்டாங்க?
அதான் பேசிட்டு அவங்க பேசல. இப்போ செந்தில் பாலாஜியை பற்றி பேசுறது, முதலமைச்சர் பேசுனது அந்த காலத்தில் பேசுனதே போட்டுக்கிட்டு இருக்காங்களே. உங்களை போன்ற ஊடகவியலாளர் தான் எடுத்தெடுத்து மக்கள் மறந்தாலும் நினைவூட்டி கொண்டே இருக்கிறாங்களே. ஊழலுக்கு எதிராக இவங்க பேச முடியாது தம்பி. ஊழலின் ஊற்றுக்கண்ணே இவங்க தானே. இவங்க எப்படி ஊழலுக்கு எதிராக பேச முடியும்? தூய்மையாளர்களா யோக்கியர்களா வேடம் தரிக்கலாம், கோட்டும் சூட்டும் போட்டுக்கொண்டு குப்பாயம் போட்டுக்கொண்டு கழுத்துப்பட்டை கட்டிக்கொண்டு வேடம் தரிக்கலாமே தவிர உண்மையான தோற்றமாக இவங்க இருக்க முடியாது.
இல்லை, பொன்முடி அந்த காலகட்டத்தில் 10 ரூபாய் கொடுக்குற அளவுக்கு கூட இல்லைன்னு சொல்றீங்களா? அப்ப அந்த காலகட்டத்தில் பொன்முடி அவர்கள் எப்படி எல்லாம் பேசியிருந்தார்?
பொன்முடி அவர் பகுத்தறிவாளர். அந்த காலத்தில் பகுத்தறிவு தான் பேசினார். பின்னால் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்தார். அதாவது அரசு ஊழியர்கள் திராவிடர் கழகத்தில் உறுப்பினராக இருக்க முடியாது. அதனால பகுத்தறிவாளர் கழகம் என்று ஒரு முகமூடி, அதுக்கு வீரமணி தான் தலைவர். அந்த பகுத்தறிவாளர் அமைப்புல கழகத்துல இவங்கெல்லாம் வந்து பேசுவாங்க. ஏவே வேலு எப்படி இருந்தார்? நடத்துனரா ஓட்டுநராக இருந்தவர் தான். ஓட்டுநராக இருந்தவர் தானே. தனியார் பேருந்தில் ஓட்டுநராக இருந்தவர் 25 ஆண்டுகளுக்கு முன்பு. இன்னைக்கு அவருடைய கல்வி வளாகம் எப்படி இருக்கு? அவரோட அவர் ஓட்டுநராக இருந்த பேருந்தில் நடத்துனராக இருந்தவர் என் நண்பர் எதிரொலி மணியன், பாட்டாளி மக்கள் கட்சி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். அவரே சொல்லியிருக்காரு, நான் நடத்துனர் அவர் ஓட்டுநர்னு. அவருடைய சொத்து எப்படி இருந்துச்சு? திருச்சியில் கே நேரு எடுத்துக்கொள்வோம், அவருடைய சொத்து எப்படி இருந்துச்சு இல்லையா? அதாவது கிளற கிளற வந்து கொண்டே இருக்கும். அடுத்த செய்தி இருந்தா சொல்லுங்க.
சரிங்க ஐயா, உங்களோட நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்த்து.